அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நான் எப்படி குழம்பு மசாலா தூள் அரைப்பேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூடவே சங்கரா மீன் குழம்பும் சங்கரா மீன் பொரியலும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மசாலா அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்றது பார்த்துடலாம். ஒன்றரை கிலோ அளவுக்கு மல்லி, அதாவது தனியா, காஞ்ச மிளகாய் கால் கிலோ, நூறு சீரகம், நூறு மிளகு, நூறு வெந்தயம், ஐம்பது சோம்பு, அப்புறமா வந்துட்டு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பெருங்காய கட்டி எடுத்திருக்கேன், ஐம்பது மஞ்சள் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இந்த அளவுகளில் தான் நாங்கள் பண்ணுவோம். இது எல்லா குழம்புக்குமே நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். கறி குழம்பு, மீன் குழம்பு, வறுவல், பொரியல், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ஒரு மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்கன்ட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வெயிலில் காய வச்சிடலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தும் காய வைக்கலாம். நீங்கள் அப்படியே ஒரு பேப்பர் போட்டு அதுக்கு மேலே கூட நல்லா பரத்திட்டு காய வச்சிங்கன்னா ரெண்டு நாளில், இப்போ அடிக்கிற வெயிலில் ரெண்டு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். மிளகா வந்து நல்லா உடச்சி பார்க்கும்போது உடையணும், அந்தளவுக்கு நல்லா காய வச்சுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து காய வச்சு அரைச்சிடலாம். நான் இந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் அதிகமாக கூட எடுத்துக்கலாம், குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ரெண்டு நாள் காஞ்சதுக்கப்புறமா மசாலா தூள் அரைச்சாச்சு. நீங்கள் அரைக்கிற இடத்துலையே ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இல்லை நமக்கு வீட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு பேப்பரில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நமக்கு டெய்லி தேவைப்படுறதுக்கு சின்ன டப்பாவில் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா அடிக்கடி நம்ம மசாலாவோட டப்பாவை திறந்து திறந்து எடுக்கும்போது அதோட மணம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் டெய்லி யூஸ்க்கு எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை அப்படியே மூடி வச்சிடுறேன். அவ்வளோதான், சூப்பரான மிளகாய்த்தூள் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா வகையான குழம்புக்குமே யூஸ் ஆகும். இந்த மசாலா யூஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி சங்கரா மீன் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ மீனுக்கு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க குழம்பு மசாலா தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துட்டு, உங்ககிட்ட சீரகத்தூள் இருந்தால் அதுவுமே சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஃபஸ்ட் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மீன் எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மசாலா வந்து உள்ளே ஊறும், மீன் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக இதே மாதிரியே எல்லா மீனையும் நம்ம மசாலாவில் பிரட்டி எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டு பொரிச்சோன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வெளியிலையும் வைக்கலாம், இல்லை கொஞ்ச நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பொரிச்சோன்னா நல்லா மசாலா ஊறி இருக்கும். இது இப்போ ஓரமாக இருக்கட்டும், நம்ம மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இடிக்கல்லில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு நான் தோலோடு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். அடுத்து புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு குழம்பு வைக்கிறேன். மீன் ஒரு பத்து மீன் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம் புளி. இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி, நல்ல மீடியம் சைஸ் தக்காளியில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நாலு பச்சை மிளகா, இது சின்ன சின்ன பச்சை மிளகான்றதுனால நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கைகளால் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு எப்போவுமே இந்த மாதிரி நம்ம கைகளால் தக்காளி, மிளகா, கருவேப்பிலை, மசாலாத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா பிசையும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மசாலாத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம குழம்ப கூட்டி வச்சிடலாம். அடுத்து மீனான தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு சட்டி சூடானதுக்கப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு. வெந்தயமும் சோம்பும் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம். இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே இந்த மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கும்போது குழம்போட கலர் நல்லாயிருக்கும், வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு முருங்கைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு செகண்ட் போல் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்பையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நமக்கு இந்த குழம்பு கெட்டியாகி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓரளவுக்கு திக்கானதுக்கு அப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மீனையுமே பொரித்து எடுத்துடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கோம், கொடுவா மீன் குழம்பு ரெசிபி, தேங்காய் சோறு கூட. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் சோறு மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு. லஞ்ச் கோம்போ ரெசிபியும் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா மீனையும் போட்டுட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். இந்த பக்கம் நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு பத்து நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பரான மீன் குழம்பு தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி குழம்பு மசாலா தூள் அரைப்பீங்கன்றதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.